அம்பையரின் தவறான தீர்ப்பால் ஆஸ்திரேலியா தோல்வி. தவறான ஐசிசி ரூல்ஸ், கொந்தளிக்கும் ரசிகர்கள். பொதுவாக Cricket போட்டியில் 11 வீரர்களின் பங்கும் எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவிற்கு களத்தில் நின்று ஆட்டத்தை உன்னிப்பாக கவனிக்கும் அம்பையரின் மிகவும் மிகவும் முக்கியமானது. அம்பையரின் தீர்ப்பு தவறாகிவிட்டால் போட்டியின் முடிவே மொத்தமாக மாறிவிடும். அது மட்டுமின்றி அம்பையரின் முடிவே இறுதியானது என்பதால் Cricket வீரர்கள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடவும் முடியாது. இப்படியான நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த அம்பையர் டெட் பால் கொடுக்கவில்லை என்று ஆஸ்திரேலிய அணியின் wicket keeper batsman Matthew Wade அவருடன் மைதானத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது 2024 ICC T20 ஆடவர் உலகக்கோப்பை Cricket வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்க நாடுகளில் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு உலகக்கோப்பை தொடரின் லீக் போட்டிகள் அதிரடியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதே வேளையில் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான குரூப் பி பிரிவின் 17வது போட்டி கடந்த ஜூன் 8ஆம் தேதி பார்படாஸ் நகரில் நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பவுலிங் தேர்வு செய்தது. இதனால் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களின் முடிவில் 7 விக்கெட்டுகளை பறிகொடுத்து 201 ரன்கள் குவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து 202 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணியினர் 20 ஓவர் முடிவில் 165 ரன்கள் மட்டுமே எடுத்தால் ஆஸ்திரேலிய அணியிடம் தோல்வியடைந்தது. இதனால் ஆஸ்திரேலிய அணி 36 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியின் போது ஆஸ்திரேலிய அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் மேத்யூ அம்பையருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஐசிசி நிர்வாகம் அவரை கண்டித்ததுடன் தண்டனை வழங்கி அதிரடி காட்டியுள்ளது. அதாவது இந்த போட்டியின் போது இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சாளர் ஆதில் ரஷீத் பந்து வீசும் போது அந்த பந்தை கவனிக்காமல் நின்று கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் அம்பையர் அந்த பந்திற்கு டெட் பால் கொடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த மேத்யூ மைதானத்திலேயே அம்பையருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இச்சம்பவத்தை தொடர்ந்து கள நடுவர்கள் நிதின் மேனன் மற்றும் ஜோயல் வில்சன், மூன்றாவது நடுவர் ஆசிப் யாக்கூப் மற்றும் நான்காவது நடுவர் ஜெயராமன் மதங்கோபால் ஆகியோர் மேத்யூ மீது குற்றச்சாட்டை சுமத்தினர். ஐசிசி விதிமுறைகளின்படி களத்தில் நம் பெயருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது தவறானது என்பதால் மேத்யூவுக்கு 2 தகுதி இழப்பு புள்ளிகளை ஐசிசி வழங்கியுள்ளது. அவர் இன்னும் கூடுதலாக ஒரு தகுதி இழப்பு புள்ளிகளை பெற்றால் ஒரு சில போட்டிகளில் விளையாட முடியாமல் கூட போகலாம். இருப்பினும் வேட் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் Emirates ICC elite panel of match ரெஃப்ரிகளின் anti Pycroft முன்மொழியப்பட்ட அனுமதியை ஏற்றுக்கொண்டதால் அவருக்கு ஊதியத்தில் எந்தவித அபராதமும் அளிக்கப்படவில்லை. ஆஸ்திரேலிய வீரர் மேத்யூ அம்பையரிடம் நடந்து கொண்ட விதத்திற்கு பெரும்பாலான Cricket ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.